தனுசு ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? எப்போது பலன்கள் அறிந்து கொள்ளலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தனுசு ராசியில் பிறந்தவர்களின் பொது பலன்களை பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தனுசு ராசிக்கு பல நல்ல மாற்றங்களை தரும். இந்த ஆண்டு புதிய முயற்சிகள், திட்டங்களில் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டில் பல விதத்தில் சுப பலன்கள் ஏற்படும். குருவின் நேரடி பார்வையும் மூன்றாம் வீட்டில் ராகுவும் மூன்றில் சனி ஆகிய அமைப்பின் காரணமாக இவர்களுக்கு பலவிதத்தில் நன்மைகள் நடக்கும். இவர்களின் வாழ்க்கையில் புதிய மாற்றங்களை காணலாம். தடைப்பட்ட வேலைகளை முடிக்க முடியும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும். சிலருக்கு அதிர்ஷ்டமான ஆண்டாக அமையும். குரு மற்றும் சனி பெயர்ச்சிக்குப் பிறகு கலவையான பலன்களை சிலருக்கு அமையும். என்றாலும் ராகு பகவான் நல்ல பலன்களையே கொடுப்பார். இல்லற வாழ்வில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வருமானம் அதிகரிக்கும். காதல், திருமண விஷயங்களில் சிறப்பான பலன் கிடைக்கும். கடந்த கால முயற்சிகள் நல்ல பலனை தரத் தொடங்கும். பணித்துறையில் வெற்றியை தரும். யாரையும் அவமதிக்க வேண்டாம். வருமானம் மற்றும் தொழில் முன்னேற்றத்தை கொண்டு வரும். மூதாதையர் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும். இந்த ஆண்டு புதிய வீடு வாங்கும் வாய்ப்பும் உள்ளது. தனியார் துறையில் பணிபுரிபவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வரலாம். அதிக பணிச்சுமை இருந்த போதிலும் பணிகளை சரியான நேரத்தில் முடித்து உயர் அதிகாரிகளின் பாராட்டைப் பெறவும் முடியும். குழந்தை பேறு வேண்டி காத்திருப்பவர்களுக்கு மார்ச் மாதத்திற்குப் பிறகு குழந்தை தொடர்பான அதிர்ஷ்டம் கூடும். கணவன் மனைவி உறவில் ஏப்ரல் மாதத்திற்குப் பிறகு பரஸ்பர புரிதல் அதிகரித்து அதிக நெருக்கத்தை ஏற்படுத்தும். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ராகு தனுசு ராசியின் நான்காவது வீட்டிலும் கேது ஒன்பதாம் வீட்டிலும் சஞ்சரிப்பதால் புதிய விஷயங்களைச் செய்வதற்கான விருப்பங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடும். யாத்திரை செல்லும் வாய்ப்பும் அமையும். இப்பெற்றோரையோ அல்லது குருவையோ அவமதிக்க வேண்டாம். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தைப் பொறுத்து கட்டாயம் மாறுபடும்.